நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய நற்குணங்கள் குறித்து, குணாதிசயங்கள் குறித்து அவர்களோடு பணிபுரிந்த 10 ஆண்டு காலங்கள் பணியாளராக செல்லப்பிள்ளையாக இருந்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை நமக்கு சொல்லித் தர்றாங்க. இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளரும் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள்தான். இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபிலே 6064வது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்கிறாங்க, லம் யகுன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு அவர்கள் இருக்கவில்லை. எவ்வாறு? ஃபாஹிஷன், கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடியவராக அவர் இல்லை என்று சொல்றாங்க. வலா லஆனன், மேலும் சாபமிடக்கூடியவராக அவர் இல்லை என்பதாக இரண்டாவது செய்தியை சொல்றாங்க. வலா சப்பாபன், மேலும் அவர்கள் யாரையும் ஏசுபவராக பேசுபவராக அவர் இல்லை என்பதாக இந்த மூன்று துர்க்குணங்களும் அல்லாஹுவின் தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இருந்ததே இல்லை என்பதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லிவிட்டு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி பேசுவார்கள் என்றால், அதாவது ஒருவர் முரணாக நடந்து கொண்டால் ரசூலுல்லாஹினுடைய மனதை நோகடிக்கும்படி புண்படுத்தும்படி நடந்து கொண்டார், அல்லது வேறு ஏதாவது ஒரு செயல்பாட்டின் மூலியமாக முரண்பாடு செயல்பாடுகள் நடந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்லுவார்கள் தெரியுமா? அவரை பார்த்து கானயகூலு இந்தல் மஅத்தபதி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவரை கண்டிக்கும் விஷயத்திலே இப்படி இருந்தார்கள். எப்படி? மாலகு, அவருக்கு என்ன ஆனது என்று கேட்பார்கள். முதல் விஷயம், அவருக்கு என்ன ஆச்சு? ஒருவர் நல்லா திட்டிட்டு இருக்காரு, முரணா பேசிட்டு இருக்காரு, செயல்பாடுகள் சரியில்லாத வண்ணம் நடந்து கொண்டார், அல்லது ஏதாவது ஒன்று செய்கிறார் அப்படின்னா முதல் வார்த்தை மாலகு, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்பாங்க. கேட்டுட்டு தரிப ஜபீனுஹு என்று சொல்லுவார்கள். தரிப ஜபீனுஹு என்றால் அவருடைய நெற்றி மண்ணில் படட்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க. அவருடைய நெற்றி மண்ணில் படட்டும் என்பது ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. அது ஏசக்கூடிய வார்த்தை அல்ல, திட்டக்கூடிய வார்த்தை அல்ல. ஏனென்றால் மின்ஹா ஹலக்னாக்கும் வஃபீஹா நுஈதுக்கும் மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உஹ்ரா என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்றான். மண்ணால் படைக்கப்பட்டு ஒரு மனிதன் மண்ணால் படைக்கப்பட்டு அதே மண்ணிலே வாழ்ந்து அதே மண்ணுக்குள்ளே அடங்கப்பட்டு அதே மண்ணிலிருந்து எழுப்பப்படுவான் என்பதாக திருமறை நமக்கு சொல்லுது. அந்த அடிப்படையில மண்ணால் படைக்கப்பட்டவன் ஒரு நாள் மண்ணுக்குள்ளே போகட்டும் என்ற ஒரு பொருள் வருதா இல்லையா? மண்ணிலே அவன் உடல் தஃபனாகும் என்ற பொருள் வருதா இல்லையா? அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மண்ணால் படைக்கப்பட்டவன் ஒரு நாள் கண்டிப்பாக மண்ணோடு மண்ணாக அவன் ஆகுவான். அந்த மண் அவனை என்ன செய்துவிடும்? சாப்பிட்டு விடும். கடைசியாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா மஹ்ஷரிலே எழுப்புவான். அப்படிப்பட்ட அற்புதமான வார்த்தையை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பட்சமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க. கண்ணியமானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தினுடைய சூப்பர் மார்க்கெட். ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போனோம் அப்படின்னா எல்லா பொருளுமே உள்ள இருக்கும். அனைத்து பொருளையும் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு பொருள் தான் இருக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்காது. பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள நம்ம போகும்போது அனைத்து பொருளும் இருக்கும். அது மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வாழ்வை நாம் எடுத்து படித்தால் எல்லா நற்குணங்களும் ஒரு சேர இருக்கக்கூடிய ஒரே தலைவர் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற பொழுது சில யூதர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வருவார்கள், பார்ப்பதற்கு வருவார்கள். அப்பொழுது அந்த யூத இனத்தை சார்ந்தவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து எப்படி முகமன் கூறுவார்கள் என்றால், அஸ்ஸாமு அலைக்கும் என்பதாக கூறுவார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் என்றால் உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக என்ற பொருள். ஆனால் அஸ்ஸாமு அலைக்கும் என்றால் உங்களின் மீது சாபம் நிலவட்டுமாக, மரணம் நிலவட்டுமாக என்ற பொருள் எல்லாம் அதற்குள்ளே இருக்கிறது. அப்போ ஒரு சபித்த வண்ணம் ரசூலுல்லாஹுவை அந்த வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். இதை பயன்படுத்தியவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலாக வ அலைக்கும் என்பதாக சொன்னாங்க. வேற ஒன்றும் சொல்லல, வ அலைக்கும் என்பதாக சொன்னார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரொம்ப கோபமுற்று, உங்கள் மீது நாசம் உண்டாகட்டும், உங்கள் மீது மரணம் உண்டாகட்டும், உங்கள் மீது உங்களை அல்லாஹ்வுடைய கோபம் உங்கள் மீது உண்டாகட்டும் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு பற்றி பேசிட்டாங்க.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆயிஷா அம்மாட்ட சொன்னாங்க, மகளன் கொஞ்சம் பொறுங்க, ஏன் அவசரப்படுறீங்க, வந்தவங்களை ஏன் திட்டுறீங்க, திட்டாதீங்க, கொஞ்சம் பொறுங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே ஆயிஷா அம்மா சொன்னாங்க, நபிய நாயகமா அவங்க என்ன சொன்னாங்கன்னு நீங்க கவனிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. உங்களை அவங்க திட்டுறாங்க நாயகமே, உங்களுக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்று சொல்கிறார்கள் நாயகமே, உங்களை சபிக்கின்றார்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்லும் பொழுது ஆயிஷா அம்மாவை பார்த்து ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, பதிலுக்கு நான் என்ன சொன்னேங்கிறத நீங்க பார்க்கலையா கேட்கலையான்றாங்க. அவங்க திட்டும் பொழுது, ஏசும் போது, சபிக்கும் பொழுது பதிலுக்கு நான் என்ன சொன்னேன் என்று நீங்க பார்க்கவில்லையா? வஅலைக்கும் என்ற வார்த்தையை நான் பயன்படுத்தினேன். யாரெல்லாம் ஏசுகிறார்களோ, திட்டுகிறார்களோ, பேசுகின்றார்களோ, சபிக்கின்றார்களோ, நாமும் அவர்களை பதிலுக்கு அப்படித்தான் சபிக்க வேண்டும், திட்ட வேண்டும், ஏச வேண்டும் என்றல்ல, மௌனமாக இருக்கலாம் அல்லது வஅலைக்கும் என்ற வார்த்தையை பயன்படுத்தலாம். உங்களின் மீது என்பது அதனுடைய பொருள். வஅலைக்கும் என்றால் உங்களின் மீது. அவர்கள் ஏசக்கூடிய ஏச்சுக்களும் பேச்சுக்களும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஏற்றுக்கொள்ளவில்லை ஆயிஷா. ஆனால் நான் வஅலைக்கும் என்று சொன்னேன் அல்லவா, நீங்க சொன்னது எல்லாமே அது உங்களுக்குத்தான், நீங்கள் அதனுடைய நஷ்டத்தை தேடிக்கொள்கிறீர்கள் என்ற பொருள் இருக்கிறது அல்லவா, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா அம்மா அவர்களிடத்துல சொன்னார்கள். இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நிறைய நபர்கள் ஏசி இருக்கின்றார்கள், பேசி இருக்கின்றார்கள், எள்ளி நகையாடி இருக்கின்றார்கள். பிரபல்யமான ஒரு அற்புதமான ஒரு சம்பவம் ரசூலுல்லாஹினுடைய வாழ்க்கையில நடந்துச்சு. எண்ணி எண்ணி படிக்கின்ற பொழுது நம்முடைய உள்ளமெல்லாம் அப்படியே நெகிழ்ந்து போகிறது. இப்படிப்பட்ட ஒரு தலைவரா என்பதாக இன்றும் இருக்கு. மக்கால நம்ம போனோம் அப்படின்னா அந்த இடத்த போய் நம்ம காட்டுவாங்க. எந்த இடம் அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெருவிலே வருகின்ற பொழுது ஒரு மூதாட்டி கொட்டிய குப்பைகள், ரசூலுல்லாஹ் வரும்பொழுது அவங்க மேல குப்பையை எடுத்து போடுவாங்க அந்த மூதாட்டி. அப்படிப்பட்ட இடம் நடந்த இடத்தை எல்லாம் அவங்க காட்டுவாங்க. அப்படி இடமும் இருக்கிறது. இன்னொரு வரலாறும் இருக்குது, சம்பவமும் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மூதாட்டியினுடைய சுமைக்கு, அதாவது தூக்க முடியாத சுமையை தூக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்ப நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு கேட்குறாங்க. அந்த சுமை இல்லை வேணாம் நான் கொண்டு போயிடுறேன்னு அந்த மூதாட்டி சொல்லும் பொழுது அந்த சுமையை வாங்கி அவர்கள் கடைசி வரைக்கும் அந்த மூதாட்டி எங்கு செல்ல வேண்டுமோ அங்கு வரைக்கும் போறாங்க. போகும் வரை அந்த மூதாட்டி முஹம்மதுன்னு ஒருத்தவர் இருக்காரு, அவர் அல்லாஹுவினுடைய தூதராமா அப்படின்னு ரசூலுல்லாஹை திட்டிக்கிட்டே வர்றாரு. போற வழி ஃபுல்லா அந்த அம்மா திட்டிக்கிட்டே வருது. நபிசல்லாசன் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கடைசியாக அந்த பொருளை அவங்க எங்க போய் சேரணுமோ அங்க வந்து கொடுத்துட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அந்த மூதாட்டி கேட்டுச்சு, சரி இவ்வளவு நல்லவரா இருக்கீங்களே, நீங்க யாரு அப்படின்னு கேட்டுச்சு. நீங்க யாருன்னு கேட்டுச்சு. இவ்வளவு நேரம் திட்டிகிட்டே வந்தீங்கல்ல, அது நான் தான் அப்படின்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இடத்திலேயே அந்த இடத்திலேயே கலிமா ஷஹாதாவை கூறி இஸ்லாத்திற்குள்ளே அந்த தாய் வந்ததாக நாம் ஹதீதுகளிலே பார்க்க முடிகிறது. இப்படியெல்லாம் நற்குணத்தின் மூலியமாக இஸ்லாத்தின் பக்கம் வந்தவர்கள் ஏராளம் ஏராளம் வரலாறுக்குள்ளே இருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊழியர்களிடத்திலே எப்படி இருந்தார்கள், வியாபாரிகளிடத்திலே எப்படி இருந்தார்கள், மனைவிமார்களிடத்திலே எப்படி இருந்தார்கள், பிள்ளைகளோடு எப்படி இருந்தார்கள், எல்லா விதமான முயற்சிகள் அவர்கள் செய்யக்கூடிய, அவர்களோடு பழகக்கூடிய அனைவரிடத்திலையும் எப்படி இருந்தார்கள் என்று பார்க்கின்ற பொழுது நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய ரோமங்கள் எல்லாம் எழுந்து நிற்கக்கூடிய அளவிற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்து வழிகாட்டி இருக்கின்றார்கள். அந்த வரிசையில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுபவர்களாக, கெட்ட வார்த்தை பேசுபவர்களாக, சபிப்பவர்களாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததே இல்லை, சாபமிடுபவராக இருந்ததே இல்லை என்பதாக அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க. வேற ஒரு ஹதீஸை சொல்லுவாங்க, 10 வருஷம் நான் வேலை பார்த்துருக்கேன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல, ஒரு நாள் கூட ஏன் செஞ்சேன் எதற்கு செஞ்சேன்னு கூட கேட்டதில்லைங்கிறாங்க. இதை ஏன் செஞ்சேன் எதற்கு செஞ்சேன்னு கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்ககிட்ட கேட்டதில்லை. அப்படி எங்களை வார்த்தெடுத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாக அனஸ் ரலியல்லாஹு வேற ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்றாங்க. அப்படிப்பட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமனுடைய நற்குணத்தை முழுமையாக பின்பற்றி வாழக்கூடிய நல்ல முஃமினீன்களாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவானாக. துர்குணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.